MTS Media வழங்கும் நட்சத்திர நொடிகள் நிகழ்வுக்கு அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றோம். நாடு உங்களுக்கு என்ன செய்ய முடியும் என்று கேட்காதீர்கள், நீங்கள் உங்கள் நாட்டுக்காக என்ன செய்ய முடியும் என்று கேளுங்கள் என்ற நம் முன்னாள் அதிபர் ஜான் எஃப் கென்னடி அவர்களுடைய மேற்கோளோடு இந்த உரையாடலை நாம் துவங்குவோம். நான் உமா பன்னீர்செல்வம், டாலஸ் டெக்சாஸிலிருந்து. இன்றய சிறப்பு விருந்தினர் பெருமதிப்பிற்குரிய காவல் கண்காணிப்பாளர் திரு A.மயில்வாகனன் IPS அவர்கள். ஐயாவை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இவர் தமிழ் குடியின் அடையாளம். தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டத்தில் பிறந்து வளர்ந்தவர். இந்திய காவல்துறையில் தனது சேவையினாலும் அயராத உழைப்பினாலும் உயர்ந்தவர். இந்தியாவின் மத்திய மாநில அரசுகளின் எண்ணற்ற விருதுகளுக்கு சொந்தக்காரர். இவர் பெற்ற சில பாராட்டுகளை பத்தி இப்ப நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். CM Medal for Excellence in Public Service, Athivaradar Special Police Medal 2019, Utkrisht Seva Padak 2020 and President Police Medal for Meritorious Service 2022. விளையாட்டு துறைகள்லையும் ஐயா வந்து பல சாதனைகள் புரிந்து நம் நாட்டிற்கு பெருமையை சேர்த்திருக்கின்றார். அண்மையில நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பெருமையான விஷயம் என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? அலபாமா மாகாணத்தில் நடந்த WPFG போட்டியில் நீளம் தாண்டுதல் பிரிவில் வெண்கல பதக்கத்தை தட்டி சென்று இருக்கின்றார் நம் தங்க தமிழ் மகன். அவரை Metroplex Tamil சங்கத்தின் சார்பாக வாழ்த்தி வரவேற்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்
ஐயா. நீங்க முதல்ல கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஆன் your success.
நன்றி நன்றி.
இவ்வளவு ஒரு சிறிய என்ன சொல்றது இடைவெளியில எங்களுக்காக இந்த இன்டர்வியூக்கு நீங்க ஒத்துக்கொண்டதுக்கு ரொம்ப மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சில கேள்விகள் தான் உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்ட்டு நாங்க ஆர்வமா இருக்கோம் ஐயா. முதல்ல என்னன்னா, இந்த ஒலிம்பிக்கு இணையான ஒரு விளையாட்டுல வந்து, அதாவது World Police and Fire Games 2025, அதாவது 60 கண்ட்ரீஸ்க்கு மேல அதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. From all departments, fire fighters, police, border patrol எல்லாரும் இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு இதுல வந்து பதக்கம் வென்றிருக்கீங்க. இதுல பல்வேறு விளையாட்டுகள்லாம் இதுல இருந்திருக்கும் இல்லையா? அதை பத்தி எங்களுக்கு, அதாவது as a layman நாங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த போட்டிகள்ல என்னென்ன பிரிவு இருக்கு, அதே மாதிரி பங்களிக்கிறவங்களோட விதிமுறைகள் என்ன அப்படிங்கறத பத்தி கொஞ்சம் எங்களோட பகிர்ந்துக்குங்க.
Yes, World Police and Fire Games. Firstly, Metroplex Tamil Sangam உங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் அத்தனை பேருக்கும் உங்கள் அன்பிற்காக நான் கடமைப்பட்டிருக்கிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களும் என்னுடைய இதயம் கனிந்த வணக்கங்களும். இந்த விளையாட்டை பத்தி முதல்ல சொல்லணும்னா, போலீஸ் and Fire Games, World Police and Fire Games அப்படிங்கிறது 1980s வந்து தொடங்கியிருக்காங்க. அமெரிக்காவில் ஒரு அமைப்பு அது. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அந்த காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினருக்கான இந்த விளையாட்டு ஒன்ஸ் இன் 2 இயர்ஸ் நடக்கும். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாடுல நடக்கும். கடந்த முறைக்கு வந்து கனடாவில் நடந்தது 2023ல். இப்போ 2025ல் அலபாமா பர்மிங்ஹாமில் நடந்தது. 2027ல் பெர்த் ஆஸ்திரேலியாவில் நடக்க இருக்கிறது. 2029ல் முதல் முறையாக இந்தியாவில் அகமதாபாத்தில் நடக்க இருக்கிறதாக இப்போ வந்து நமக்கு வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறது. ஸோ இது வந்து உலகம் முழுக்க இருந்து கிட்டத்தட்ட 70 நாடுகள்லேருந்து போலீஸ் காவல்துறையினர் மற்றும் அது சார்ந்த இருக்கக்கூடிய துறையினர் வருவாங்க. இதில் வந்து 70 டிஃப்ரெண்ட் கேம்ஸ் நடக்கும். ஒலிம்பிக்கில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கேம்ஸ் நடக்கும். அதில் ஒலிம்பிக்கு இதுக்கு முழுமையாக ஈக்குவேட் பண்ணிட முடியாது. பட் அந்த ஃபார்மேட் எல்லாமே இங்கே ஓரளவுக்கு ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ that உலகம் முழுக்க இருக்க காவல்துறையினர் எல்லாரும் ஒன்றிணைந்து இந்த சகோதரத்துவத்தை, இந்த fire fighters and first responders, field level implement பண்ணக்கூடிய லா என்ஃபோர்ஸிங் டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி இருக்கக்கூடிய துறையினர் வந்து தங்களுடைய சகோதரத்துவம், கண்ட்ரியிடையே இருக்கக்கூடிய ஒரு நல்லிணக்கத்தை உருவாக்குறதுக்கு இந்த ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. இந்த 78 கேம்ல ட்ராக் அண்ட் ஃபீல்டு அத்லெட்டிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு பிரிவு. அந்த பிரிவுக்கு நம்ம தமிழக காவல்துறையிலிருந்து 16 பேர் வந்தோம். இந்தியா முழுக்க இருந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினருக்கு வந்து நிறைய பதக்கங்களை பெற்றிருக்கிறோம்.
Fantastic. Thank you so much sir. என்னுடைய அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா தற்காப்பு கலைகளை பத்தி. இப்போ தற்காப்பு கலை அப்படின்னு வரும்போது பரவலா நம்ம பார்த்தோம்னா இங்க உள்ள யங்ஸ்டர்ஸ் என்ன ஜெனரேஷன் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒண்ணு கத்துக்கிறாங்க. கராட்டே ஆகட்டும் இல்லைன்னா டைக்வாண்டோ ஆகட்டும் ஏதாவது ஒண்ணு கத்துக்கிறாங்க. அது மாதிரி மண் சார்ந்த கலைகளுக்கும் இப்போ வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சிலம்பம், அடிமுறை, அது மாதிரி நம்ம மரபு கலைகள்ல அதுல உங்களுக்கு பிடிச்ச நம்ம மண் சார்ந்த மரபு கலை தற்காப்பு கலை அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க? ஏன் பிடிக்கும் உங்களுக்கு அது?
ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்னுடைய பையனுக்கு என்ன சொல்லுவேனோ அதை தான் மற்றவங்களுக்கு சொல்ல முடியும். அதே போல் நான் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி வந்திருக்கிறதோ அதைத்தான் நான் மற்றவங்களுக்கு சொல்ல முடியும். ஒரு மனிதனுக்கு வந்து உடற் ஃபிட்னஸ், இந்த உடற்பயிற்சி என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த ஃபிட்னஸ்க்கு வந்து உடற்பயிற்சி செஞ்சால் மட்டும்தான் முடியும். உடற்பயிற்சி வந்து விளையாட்டு மூலியமா செய்யும் பொழுது அது வந்து ஒரு அந்த பலு தெரியாது நமக்கு. அது வந்து ஒரு என்டர்டைனிங்காக இருக்கும். இந்த ஸ்போர்ட்ஸில் போய் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சாதாரணமாக ஒருத்தர் கிள்ளிட்டாலே சத்தம் போடுவோம். கீழே விழுந்துட்டு ஒரு ஏதாவது சின்ன சிராய்ப்பு போனாலும் ஐயோ அடிபட்டுருச்சுன்னு சொல்லப்போம். ஆனால் அந்த விளையாட்டில் மட்டும்தான் விழுந்தால் கூட அந்த காயத்தை பொருட்படுத்தாமல் எழுந்து ஓடுவாங்க. நிறைய விளையாட்டு வீரர்கள் பார்த்தீங்கன்னா கையில உடஞ்சிருக்கும், மண்டை உடஞ்சிருக்கும், நிறைய ஃப்ராக்சர்ல பண்ணிட்டு கூட பதக்கங்கள்லாம் வாங்கியிருக்காங்க. அது காரணம் அந்த ஸ்போர்ட்ஸ் ஸ்பிரிட் அப்படிங்கிறது, ஸ்போர்ட்டிவா இருந்தா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால அந்த விளையாட்டு சார்ந்த உடற்பயிற்சி அப்படிங்கிறது மிக முக்கியம். அதுல ஒண்ணுதான் தற்காப்பு கலைகள். அதே போல நிறைய விஷயங்கள் இருக்கிறது. தற்காப்பு கலை அப்படிங்கிறது நமக்கு தேவை. ஒரு மனிதன் தன்னுடைய பேசிக்கான ரைட்ஸை டிஃபெண்ட் பண்றதுக்கு, உடலியல் ரீதியா டிஃபெண்ட் பண்றதுக்கான ஒரு முறை, அது அவங்களுடைய ஆப்ஷன். அது வந்து அல்டிமேட்டா நமக்கு ஃபிட்னஸ் கொடுக்க போகுது. நான் டேக்வாண்டோவில் இருந்திருக்கேன். டேக்வாண்டோவில் நான் ரொம்ப ஆக்டிவ் மெம்பராக இருந்திருக்கேன், அசோசியேஷனில் இருந்திருக்கேன். நான் சின்ன வயசுல காலேஜ் போகும்போதெல்லாம் டேக்வாண்டோவில் நல்லா விளையாடி இருக்கேன். அதில் வந்து என்னுடைய பாடி ஃப்ளெக்சிபிலிட்டி, பாடியோடைய என்டியூரன்ஸ், அதே போல் அது ரீச், ஸ்ட்ரெச்சிங் எஃபிஷியன்சி, இது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு மனிதனுமே கூட, எஸ்பெஷலி சில்ட்ரனுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு டீம் ஸ்போர்ட், ஒரு இண்டிவிஜுவல் ஸ்போர்ட். டீம் ஸ்போர்ட் அப்படிங்கிறது தனக்கான அந்த லீடர்ஷிப், தனக்கான அந்த ஒவ்வொரு பிளேயர் கூடயும் டீமாக இணைந்து செயல்படக்கூடிய ஒரு காமன் ஆப்ஜெக்டிவ் அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு எபிலிட்டி அது கொடுக்கும் டீம் ஸ்போர்ட். ஒரு இண்டிவிஜுவல் ஸ்போர்ட் அப்படிங்கிறது தனியாக இருந்து ஃபைட் பண்ணக்கூடிய ஃபைட்டிங் ஸ்பிரிட் அது கொடுக்கும். ஸோ ரெண்டும் ஒரு குழந்தைக்கு எசென்சியல் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து.
நன்றிங்க ஐயா. அடுத்தது நம்ம இப்போ பிசிக்கல் ஃபிட்னஸ் பத்தி பேசணும். அடுத்தது வந்து மன வளம். Mental health is as important as physical fitness அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நீங்க வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், தன்முனைப்பு பேச்சாளர்னால இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். மனவளம் அப்படிங்கிறது எப்படி எவ்வளோ வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்றோம், அதுக்கான நிறைய விடயங்களை நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். ஆனா ஒரு சமயத்துல நமக்கு வந்து ஒரு தோல்வியோ, நம்ம எடுத்த செயல்ல ஒரு தோல்வி வருது, இல்ல செட்பேக்ஸ் இருக்கலாம், எப்பவுமே நம்ம வெற்றி காண முடியாது. அப்போ வந்து துவண்டு போகாம இருக்கிறதுக்கு நம்ம வந்து நிறைய டெக்னிக்ஸ் நிறைய பேர் ப்ராக்டிஸ் பண்றாங்க. மெடிடேஷன் இருக்கட்டும், இல்லைன்னா மென்டல் வெல்னஸ் ப்ரோக்ராம் அட்டன் பண்றாங்க, அந்த மாதிரிலாம் பண்றாங்க. அந்த மாதிரி உங்கள் இலக்கை நோக்கி, அதாவது மீண்டு எழுந்து ஒரு தோல்வியிலிருந்து இலக்கை நோக்கி ஓடுவதற்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஏதாவது ஒரு மனவளம் சார்ந்த ஒரு டெக்னிக்கை நீங்க எங்களோட பகிர்ந்துக்க முடியுமா அப்படிங்கிறது.
மிக அற்புதமான ஒரு கேள்வி. நான் என்ன சொன்ன முதல்ல உங்ககிட்ட, நான் என்ன அனுபவமா நான் செய்யறேனோ அதை தான் பேச முடியும், அதை தான் சொல்ல முடியும். இப்போ இந்த விளையாட்டுல வந்து நீளம் தாண்டுதல்ல பதக்கம், அதே போல டீம் ஈவெண்ட்ஸ் ரிலேல 3 பதக்கங்கள், இப்படிலாம் வாங்குறேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு பின்புலத்துல நிறைய விஷயங்கள் மன ரீதியாக உடல் ரீதியாக நம்மளை பயிற்சி செய்ய வேணும். நம்ம வந்து பயிற்சி செய்து அதற்கு தயார்படுத்த வேண்டும். அந்த ஒரு வெளிப்பாடு தான் இந்த ஸ்போர்ட்ஸ் எக்ஸலன்ஸ். அதை வந்து நம்ம சிறப்பாக செய்கின்ற பொழுது அதற்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது. ஸோ நமக்கு வந்து ஹெல்த் அப்படிங்கிறது நம்ம சொன்னோம்னா நிறைய பேருடைய புரிதல் என்னவா இருக்குதுன்னா, உடல் மட்டும்தான், பிசிக்கலாக அவன் எப்படி இருக்கான்ட்டு. ஈக்குவலி இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா மென்டல் ஹெல்த், மன வளம். மனவளம் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள், உலக அளவில் இருக்கக்கூடிய சில டாப் லெவலில் இருக்கக்கூடிய அத்லெட்ஸோ, வேறு ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடியவங்களோ, கேம்ஸில் இருக்கக்கூடியவங்களோ எல்லாருமே ஃபிசிக்கலாக ஒரு சர்டன் லெவலில் அச்சீவ் பண்ண முடியும். ஒரு 100% இருக்குன்னு சொன்னால் அதில் 90-95% எக்ஸ்ட்ரீம் லெவலில் ரீச் பண்ணியிருப்பாங்க. But beyond that, what makes them to win a particular game or sport அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுடைய மென்டல் ஸ்ட்ரென்த். ஸோ இப்போ உசேன் போல்ட்டோ அல்லது வந்து இருக்க டென்னிஸில் இருக்கக்கூடிய பிளேயர்களோ கிரிக்கெட்டில் இருக்கிற பிளேயர்களோ அதே பயிற்சிகளை, அதே விஷயங்களை, அதே என்னென்ன ஷெட்யூல் போட்டு கொடுக்குறாங்களோ அதே ஷெட்யூல் தான் அவங்களும் பண்ணுவாங்க. ஆனால் எது அவங்கள வித்தியாசப்படுத்துன்னு சொன்னால் அவங்களுடைய மனநிலை, அவங்க எப்படி இதை பார்க்குறாங்க, எப்படி அதை செய்கிறாங்க அப்படின்னு. அதுக்கு இந்த மென்டல் ஹெல்த் ரொம்ப முக்கியம், மன வளம் ரொம்ப முக்கியம். அது எப்படி என்ன நான் என்ன செய்வேன்னு சொன்னால் விஷுவலைசேஷன் நிறைய உண்டு. What your mind pursues your body achieves. உங்கள் மனம் எதை நோக்கி தேடுகிறதோ, எதை கற்பனை செய்கிறதோ, எதற்காக அது வந்து தேடல் செய்கிறதோ அதை இந்த உடம்பு கொண்டு போய் சேர்க்கும். அதுதான் இம்பார்ட்டன்ட். அதுக்கு நமக்கான ஒரு நேரம் ஒதுக்கணும். நமக்கான ஒரு நேரம் அது நம்ம உலக அளவில் பார்த்தோம்னா எல்லா நாடுகளிலும் இருக்கலாம். பட் இந்திய அளவில் பார்த்தோம்னா அதிகாலையில் எழுந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயமா பார்க்கணும். எழுந்த பிறகு நம்ம வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சும் செல்ஃப் டாக் கொடுக்கலாம். தனிமையில் நம்ம அமர்ந்து நம்மளுடைய தாட்ஸை வாட்ச் பண்ணலாம். அல்லது நம்ம சிந்தனையை வந்து கொஞ்ச நாள் அலைபாயிற மாதிரி தோணலாம். பட் ஒரு லெவலுக்கு போன பிறகு நாம எந்த விஷயத்திற்காக நம் மனம் வந்து அதிகப்படியாக வந்து தேடல் செய்கிறதோ அதை நோக்கி சிந்தனைகள் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கட்டடத்தை கட்டணும் அப்படின்னு சொன்னா நான் எந்த லெவல்ல திங்க் பண்ணியிருக்கேன்னு சொன்னா ஒவ்வொரு பிரிக்கா கூட நம்மளால இது கட்டி கற்பனையிலேயே அந்த விஷுவலைஸ் பண்ணி பார்க்க முடியும். இந்த கார்னர் இருக்குன்னா அந்த கார்னர்ல ஸ்டோன் எப்படி வைக்கலாம் அப்படின்னு பார்க்க முடியும். ஒரு உணவு தயாரிப்பதற்கு கூட ஒரு திட்டமிடல் தேவைப்படுகிறது இல்லையா?
ஆமா,
அப்ப இந்த உடலை தயாரிப்பதற்கு மிகப்பெரிய திட்டமிடல் தேவை.
அதே போல் அந்த ஃபிசிக்கல் எஃபிஷியன்சியை ஒரு லெவலுக்கு கொண்டு போக முடியும். மென்டல் எஃபிஷியன்சிக்கு வந்து லிமிட்டே இல்லை, இன்ஃபைனைட் பாசிபிலிட்டி. சுவாமி விவேகானந்தர் சொன்ன வார்த்தைகள் எனக்கு எப்பவுமே வந்து ரெவர்பரேட் ஆகிக்கிட்டே இருக்கும். மன வலிமைக்கும் உன்னுடைய தேடலுக்கும் ஹியூமன் பொட்டென்ஷியலுக்கும் லிமிட் கிடையாது, இன்ஃபைனைட் பாசிபிலிட்டிஸ் உண்டு. அதை எவ்வளோ தூரம் நம்ம எடுத்துக்கொண்டு போகிறோமோ அவ்வளோ தூரம் நம்மளுடைய உயரமும் நம்மளுடைய சாதனை அந்த ஸ்கோரையும் நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போகலாம். குழந்தைகள், பெரியவர்கள், நடுத்தர வயதினர் எல்லாருக்குமே இது பொருந்தும். ஒரு குடும்ப தலைவியாக அவங்களுக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கலாம். ஒரு குடும்ப தலைவனாக அவருக்கு சரியாக ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கலாம். ஒரு ப்ரொஃபஷனலாக நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கலாம். ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், ஒரு ஆண்டர்பனராக இருக்கலாம், ஒரு சோசியல் ஒர்க்கராக இருக்கலாம், ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் அவங்க அவங்க லெவலில் இருக்கக்கூடிய விஷயங்களை விசுவலைஸ் பண்ணி நல்ல திட்டமிடுதலோட ஒரு ஆரோக்கியமான உடம்போட செய்கின்ற பொழுது நிச்சயமா அதனுடைய ரிசல்ட் வந்து நார்மலா இருக்கிறத விட மெனிஃபோல்ட் பெட்டரா இருக்கும்.
Thank you so much sir. என்னுடைய அடுத்த கேள்வி வந்து நாங்கள் எல்லா I think நேயர்கள் எல்லாரும் ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு கேள்விதான். இங்க இந்த காலகட்டத்துல எல்லாருக்கும் தேவையான மாணவர் சமுதாயத்துக்கு முக்கியமான கேள்வி அப்படின்னு நான் நினைக்கிறேன். உலகம் முழுவதும் மாணவர்கள் பேரணியோ இல்ல மாணவர்கள் போராட்டமோ எங்கேயோ ஒரு இடத்துல நடந்துட்டு தான் இருக்கு. ஒரு ப்ரொட்டஸ்ட் ஆகட்டும், ஒரு ரேலி ஆகட்டும், இங்க இந்த மாதிரி நிறைய நடக்குது. பெரும்பாலும் வந்து கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு சூழல்ல தான் அது வந்து நடக்குது. ஏன்னா எல்லாரும் வர்றவங்க பாத்தீங்கன்னா அந்த க்ரௌட் ஒரு மிக்ஸ்ட் எமோஷன்ஸ்ல தான் வருவாங்க. ஒரு எமோஷனலி சார்ஜ்டு க்ரௌடா தான் இருக்கும். நான் சொல்றது வந்து மாணவர்கள், யங்ஸ்டர்ஸ் சொல்றேன். அப்படிப்பட்ட ஒரு க்ரௌடை வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ணதுக்கு பேர் போனவர் நீங்க ஜல்லிக்கட்டு நடந்தப்ப. ஸோ உங்களோட how did you handle that? நீங்க வந்து என்ன மாதிரியான ட்ரிக்ஸ்ன்னு சொல்ல முடியாது, என்ன மாதிரியான வழிகளை கையாண்டீங்க நீங்க வந்து அந்த க்ரௌடை பார்த்துட்டு சரி நமக்கு இதுதான் நம்மளோட எய்ம் இதுதான் அப்படின்னு அதை முடிக்கணும், நம்ம இந்த க்ரௌடை வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லாம அதை வந்து அந்த க்ரௌடை கொண்டு போகணும் அப்படின்றதுக்கு என்ன மாதிரியான உத்தியை நீங்க கையாண்டீங்க, அதை பத்தி சொல்லுங்க. நீங்க எஸ்பெஷலி அந்த ஜல்லிக்கட்டு க்ரௌடை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு.
எஸ், காவல் பணி அப்படிங்கிறது நிறைய எஸ்டாப்ளிஷ்டு ப்ரொசீஜர்ஸ் இருக்கும். அந்த எஸ்டாப்ளிஷ்டு ப்ரொசீஜர்ல எல்லாத்துமே எல்லாம் இருந்தாலும் கூட most of the time it's a common sense. அதே சேம் டெம்ப்ளேட்டை எல்லா இடத்துக்கும் பயன்படுத்த முடியாது. பட் அந்த டெம்ப்ளேட்டை சூழலுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்துகின்ற பொழுது ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ரிசல்ட்ஸ் டெஃபினட்டாக நல்லா இருக்கும். ஒரே அப்ரோச்சை எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. ஒரு ஆசிரியர், ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் 40 பேர் இருக்காங்கன்னா 40 ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரே மாதிரியான அப்ரோச் கொடுக்க முடியாது. அதுக்கு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் புரிதல். அதே போல அந்த இந்த emotionally charged crowd அப்படிங்கிற விஷயத்த நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். நல்ல ஒரு புரிதல் வேணும். நல்ல ஒரு புரிதல். நான் அழுத்தி சொல்றதுன்னா, புரிதல் இல்லாம, அந்த அவேர்னஸ் சொல்லுவாங்க இல்லையா, விழிப்புணர்வு இல்லாம எதுவுமே சாத்தியம் இல்லை, சாத்தியமே கிடையாது. நீங்க சொல்ற அந்த பர்டிகுலர் சம்பவம் அப்படிங்கிறது நல்ல புரிதல். அந்த புரிதல் என்னன்னா, இளைஞர்கள் எந்த வகையில எந்த குறிக்கோளை நோக்கிய அந்த போராட்டம் அப்படிங்கிற ஒரு புரிதல். அந்த புரிதலுக்கு மத்தியில அந்த அவங்களுடைய அம்பிஷன் என்ன, அப்ஜெக்டிவ் என்ன, அதனுடைய பின்புலம் என்ன அப்படிங்கிற பத்தின ஒரு விஷயம் தெரியணும். ஜல்லிக்கட்டு அப்படின்னா நிறைய ஜல்லிக்கட்டு ஹேண்டில் பண்ணிருக்கக்கூடிய ஒரு அனுபவம் எனக்கு இருந்தது. அதுக்கு முன்னாடி மதுரை மாவட்டத்துல நான் பணி செஞ்சிருக்கேன், நிறைய ஜல்லிக்கட்டுக்கு பாதுகாப்பு பணிக்கு போயிருக்கேன். அப்ப அங்க கள நிலவரம் என்ன அப்படிங்கிறது தெரியும். ஸோ அந்த கள நிலவரத்துடைய தரவுகளோடு நம்ம அந்த மாணவர்களை அப்ரோச் பண்ணும் பொழுது இந்த அதிகாரிக்கு இந்த விஷயம் உண்மையிலேயே தெரியுது அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கும். வித்தவுட் எஸ் டெஃபினட்டா.
அந்த நம்பிக்கை அவங்களுக்கு வரணும்.
அதே போல அவங்க மேல இருக்கக்கூடிய அவங்களுடைய டிமாண்ட் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு அந்த டிமாண்ட் வந்து அடக்குமுறையை பண்ணாம நம்ம அவங்க கிட்ட போய் நம்மளுடைய அப்ரோச், நாம அவர்களோடு சேர்ந்து அவர்களோடு ஒருவராக அந்த பிரச்சனைக்கு இதுல போய் ஒன்னா இணைந்து அந்த விஷயத்தை சொல்கின்ற பொழுது நிச்சயமா டெஃபினட்டா இருக்கும். அதாவது stepping into their shoes, அது அப்படி பண்ணும் பொழுது தான் அந்த பிரச்சனை. நான் வந்து என்னுடைய நிலையில இருந்துட்டு நான் பேசிட்டு இருந்தேன்னா என்னை பத்தி தான் பேசுவேன். நான் உங்களுடைய நிலைக்கு வருகின்ற பொழுதுதான் உங்களை பற்றிய புரிதல் எனக்கு ஏற்படும். ஸோ அதுதான் அப்ப நடந்தது. அந்த 10 days இதுல நான் அவர்களுடைய நிலையிலும் மாணவர்கள் என்னோட எங்க காவல்துறையுடைய நிலையிலும் இருந்து மாறி மாறி இருக்கக்கூடிய ஒரு பிணைப்பு ஏற்பட்டது. அந்த இன்ட்ரெஸ்ட், அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுனால நம்ம என்னென்னலாம் சொன்னோம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை அப்டேட் பண்ணிட்டு இருக்கிற பொழுது அல்டிமேட்டா விஷயங்கள் அது அவங்களோட டிமாண்ட் என்ன, அது பர்பஸ் சர்வ் ஆயிடுச்சு அப்படிங்கிறத சொல்லும் பொழுது கொஞ்சம் டிஃப்ரென்சஸ் இருக்கதான் செய்யுது. பட் அது அது பிரபஞ்சத்தினுடைய ஒரு செயல் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். Ultimately it went off well.
Thank you sir, well said. அதாவது அடக்குமுறையால் ஒரு நாளும் நாம் வந்து ஒரு ஒரு நியாயத்தை கற்பித்து விட முடியாது அப்படிங்கிறது ரொம்ப அழகா நீங்க எங்களுக்கு எடுத்து சொன்னீங்க. Thank you so much. பார்த்துட்டு இருக்க நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து உங்களோட ஃபுட் ஸ்டெப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி இதை எடுத்துக்கிட்டு அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புறோம். Thank you so much. இன்னும் ஒரே ஒரு நிறைவாக ஒரு கேள்விதாங்க ஐயா.
Please.
நாட்டுப்பற்று, மக்கள் சேவை, துணிவு, நேர்மை, சமூக அக்கறை, இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் இந்த ஒரு போலீஸ் அப்படிங்கிற இந்த துறைக்கு, சமூக பணிக்கு, இந்த சமூக பணி சார் இந்த துறைக்கு வேலைக்கு வர முடியும். இந்த பாதையை நீங்க எப்ப தேர்ந்தெடுத்தீங்க? ஏன் இந்த கேள்வியை நான் கேட்கிறேன்னா, உங்களுடைய நம்ம உங்க ப்ரொஃபைல் பார்க்கும்போது நீங்க வந்து ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு முதுகலை பட்டப்படிப்பு படிச்சிருக்கீங்க அப்படின்னு தெரியுது. எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். அதுல இருந்து how did you become an IPS officer. அதை வந்து எங்களுக்கு சொல்லுங்க. எப்ப இந்த பொறி உங்களுக்கு தட்டுச்சு, இந்த டிசையர் எப்ப வந்துச்சு அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க.
நிறைய இடங்கள்ல இதை சொல்லியிருக்கேன், மறுபடியும் உங்ககிட்ட சொல்றேன். மனிதன் என்பவன் வந்து சூழ்நிலைகளை சார்ந்து, மனிதனுடைய பாதை வந்து சில நேரங்களை சூழ்நிலை தீர்மானிக்கும், சில நேரங்கள்ல மனிதன் சில சூழ்நிலைகளை தீர்மானிப்பான். ரெண்டு விஷயம் உண்டு. நான் ஃபர்ஸ்ட் கேட்டகரி, நாம் சார்ந்திருக்கக்கூடிய அந்த சொசைட்டல் இம்பேக்ட் வந்து நமக்கு டெஃபினட்டா உண்டு. அது எந்த வகையில் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஒரு குற்றம் செய்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பகுதியில தானும் குற்றவாளி ஆகலாம், அல்லது நம்ம சமூக இந்த ஏரியாவோட குற்றம் அதிகமாக செய்யறாங்களா, அதை தடுப்பதற்கு நாம ஏன் ஒரு மாற்று சிந்தனையாளனாக வரக்கூடாது என்பது ரெண்டு ஆப்ஷன் உண்டு எல்லாத்துக்குமே. அது மாதிரி நான் வளர்ந்த பகுதியில சின்ன வயசுல இருந்த ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, அத்துமீறல்கள் இதெல்லாம் பார்க்கிற பொழுது எனக்கு வந்து மனசுக்குள்ளார முதல்ல ஒன்றை பாதுகாக்கணும், நம்பர் 1. அப்புறம் நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய சமுதாயத்துல பாதுகாக்கணும், நம்பர் 2. இதுக்கு அதுதான் சொல்யூஷன். அதுக்கு வந்து நான் ஆயுதத்தை தூக்கலாம், அல்லது வந்து சட்டத்தோட போகலாம், நானும் அதே போல குற்ற செயல்களில் ஈடுபடலாம், அல்லது சட்ட ரீதியா அதை எதிர்கொள்ளலாம். அதற்கு வந்து எனக்கு அதிகாரம் தேவை, அதுக்கு காவல் பணி, அதற்குரிய உடற்தகுதி எனக்கிட்ட இருந்தது. படிப்பு அஃப்கோர்ஸ் அம்மா அப்பா நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படிங்கிறது வந்து நான் பெருசா அவேர்னஸ் கிடையாது அந்த டைம்ல. அப்போ வந்து ஒரு பெற்றோர்களா அவங்க என்ன செய்வாங்க, பையனுக்கு நல்ல படிப்பை கொடுக்கணும். அப்ப வேலை வாய்ப்புகளுக்கு எதிர்காலத்தை மையமா வச்சு என்ன செய்வாங்க, எதிர்காலத்துக்கு இது நல்ல வாய்ப்புகளா இருக்கிறதுனால கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தேன். பெருசா எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. பட் படிக்க படிக்க பின்னால் வருகின்ற பொழுது இந்த மாதிரி காவல் பணிக்கு வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் நான் எழுதணும், அதற்கு நம்மளை தயார்படுத்திக்கணும்னு சொல்லி அந்த ரெஸ்ட் ஆஃப் the விஷயங்கள் எல்லாமே வந்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி இன்னைக்கு உங்க முன்னாடி வந்து பேசிட்டு இருக்கேன். ஸோ என்னுடைய +1 +2 அந்த அடலசன்ஸ் அதை முடிஞ்ச இந்த கல்லூரி பருவங்களில் ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபார்மேஷன் வந்தது. அதை நான் சார்ந்த அந்த கிராமமும் மக்களும் அந்த மண்ணும் தான் காரணம்.
மிக்க நன்றி ஐயா. இது வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப சீரியஸ் கொஷின்ஸ்லாம் கேட்டுட்டு இருந்தோம். இப்ப நம்ம நிகழ்ச்சியோட முடிவுக்கு வந்துட்டோம். அதனால ஒரு rapid fire fun questions for you. அதாவது வந்து ஏன்னா நீங்க எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு பேச்சாளர் அப்படிங்கிறது, அதாவது IPS officer அதெல்லாம் தாண்டி மக்களோடு சேர்ந்து பணியாற்றக்கூடிய ஒரு தலைமை பொறுப்புல இருக்கீங்க. அதனால
பேச்சாளர் அப்படிங்கிற அடைமொழிகளுக்குள்ளார என்ன அடைச்சிட முடியாது, அவ்வளவு பெரிய பேச்சாளர்லாம் கிடையாது. மனசுல இருக்கிற உணர்வுகளை ஏதோ எனக்கு தெரிந்த மொழியில நான் கம்யூனிகேட் பண்ணுவேன், அவ்வளவுதான்.
மொழியிலே ஆமா, மோட்டிவேஷன்ன்றது அதானே, நம்ம எப்படி சொல்றோம் அவங்கள ரீச் ஆகுதாங்கிறது தான்.
ஆமா, அவ்வளவுதான். அது வந்து அதற்கான மொழி அலங்காரமோ நடை அலங்காரமோ அந்த உரையாடல் அலங்காரமோ பெருசா கிடையாது. பட் நான் மனசுல இருக்கிறத அப்படியே சொல்ல முடியும்.
அதுதான் உங்க சக்சஸ் ஃபார்முலான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரையும் வந்து அதுதான் ஈஸியா இருக்கும்.
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்.
ஏன்னா மாணவர்கள் அதைத்தான் விரும்புவாங்க.
உள்ளத உள்ளபடி உள்ளத்துல இருந்து சொல்றது, அவ்வளவுதான்.
உள்ளதை உள்ளபடி சொல்றதுதான் அந்த நேர்மையான பேச்சு, அதுதான் எதிர்பார்ப்பாங்க. நம்ம வந்து இப்போ ஒரு ஃபன் ரேபிட் ஃபயர் ஒரு 1 மினிட் கொஸ்டின் தான் இது.
யா ப்ளீஸ்.
வந்து Nothing related to your work or anything, just for fun. வந்து நாங்கெல்லாம் தமிழ் படம் பார்த்தோம்னு வச்சுங்களேன், போலீஸ் படம், ஒரு ஜானர் படம் பார்க்குறோம்னா அப்படியே ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்ரா அப்படின்னு சொல்ற ஒரு படமோ, இல்லைன்னா தூக்கி அடிச்சிருவோம் பார்த்துருக்கோம், இல்லைன்னா ஒரு அலெக்ஸ் பாண்டியனையோ அப்படியே பார்த்து மாஞ்சி மாஞ்சி படம் பார்ப்போம். அந்த மாதிரி நீங்க வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஜானர் படம் பார்ப்பீங்களா, இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஜானர் என்ன? அதாவது தமிழ் திரைப்படங்கள் இல்லை எந்த உலக திரைப்படங்களா இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்சது என்ன மாதிரி படம்?
எனக்கு இந்த விஷயம் அப்படின்னு கிடையாது. நான் ஒரு நல்ல ரசிகன், அவ்வளவுதான். எந்த ஒரு மொக்க படத்துல கூட என்னால ரசிக்க முடியுது, அவ்வளவு ரசிகன். என்ன ஒரு மொக்க படம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல கூட ரசிக்கிறதுக்கு சில விஷயங்கள் இருக்கிறது. அப்படி ரசிப்பேன். ஃபார் எக்ஸாம்பிள், என்னுடைய ரசனை எப்படின்னா, பழங்காலத்து பிளாக் அண்ட் ஒயிட் மூவில கூட சில மூவிகளை பார்ப்பேன். கரகாட்டக்காரனை திரும்ப திரும்ப பார்ப்பது உண்டு.
ஆமா.
விக்ரம் வேதா மாதிரியான ஒரு சூப்பரான ஸ்கிரீன் பிளே இருக்கக்கூடிய படங்கள் உண்டு. பாகுபலியை பல முறை பார்த்தது உண்டு. சிங்கம், சிறுத்தை இந்த மாதிரி மூவிகள்ல பார்க்கும் பொழுது ஒரு வேகம் வருவது உண்டு. அதே போல பீரியடிக்கல் மூவிஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பீரியடிக்கல் மூவிஸ் ரொம்ப லைக் பண்ணுவேன். அந்த காலத்துக்கே போயிடுவேன், அந்த காலத்துக்கு போவேன். அதே போல ஹாலிவுட் மூவிஸ்ல வேர்ல்டு வார் மூவிஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எந்த ஒரு அந்த ஒரு பில்டப்புமே இல்லாம இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை ரொம்ப லைக் பண்ணி பார்ப்பேன். யதார்த்தமா இருக்கும். ஒரு வார் நடக்குதுன்னா, சேவிங் பிரைவேட் ரயன் எடுத்துக்கோங்களேன். இந்த சேவிங் பிரைவேட் ரயனை பார்க்கும் பொழுது அவ்வளவு பிஹைண்ட் the enemy lines.
Saving Private Ryan is an awesome movie.
என் வாழ்க்கையில வந்து எப்படி அந்த ஒரு படைப்பாளி எப்படி படைக்கிறா அப்படின்னு அந்த நாம் ஒரு வியக்கக்கூடிய ஒரு எந்த விஷயமா இருந்தாலும், அது பாடலாக இருந்தாலும் சரி, நடனமாக இருந்தாலும் சரி, அது நகைச்சுவாக இருந்தாலும் சரி, அற்புதமான வசனங்களாக இருந்தாலும் சரி, காட்சிப்படுத்துற விதமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு லிரிக் கிடைச்சுன்னா கூட அதை அற்புதமா நான் ரொம்ப ரசிப்பேன். ரொம்ப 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 ரசிப்பேன். அட்டகாசமா சொல்லி சொல்லி பார்ப்பேன், அதை ரிப்பீட் பண்ணிப்பேன். ஒரு 10 பாடல் பிடிச்சதுன்னா என்னுடைய பிளேலிஸ்ட்ல அது இருக்கும், அதை கேட்டுக்கிட்டே இருப்பேன். இப்போ அமெரிக்கா வந்த பிறகு கூட கார்ல டிராவல் பண்ணும் பொழுது அப்ப நான் சொல்லுவேன், இளையராஜா, AR Rahman, தேவா, ஹாரிஸ் ஜெயராஜ் இவங்கெல்லாம் கூடயே அழைச்சிட்டு போலாமே, அவர்களோடு சேர்ந்துதான் பயணிக்கிறேன் அப்படிமா.
பயணிக்க வேண்டும்.
நான் ஊருக்கு போது சொர்க்கமே என்றால் அந்த மாதிரி எல்லாம் கேட்கும் பொழுது அது ஒரு ஃபீலுங்க. அந்த feel it can only be felt, அவ்வளவுதான்.
ஆமா ஆமா, மிகப்பெரிய கலா ரசிகன் ஐயா, உங்களுக்கு இன்னொரு சைடு இருக்கு.
ஐயா டெஃபினட்டா ஒரு நல்ல ரசிகன்.
Awesome awesome. அடுத்த கொஸ்டின் வந்து இப்ப நம்ம கமலஹாசன் சொல்ற மாதிரி சினிமாவை பத்தி பேசணும்னு சொல்றேன். பல்லி பயம், பாம்பு பயம், கரப்பாம்பூச்சி பயம், எதை பார்த்தாலும் பயம் சொல்லுவாரு. ஒரு ஆர்டினரி மேனா நீங்க வந்து எதுக்காக உங்களுக்கு பயம் உண்டா? அதாவது ரொம்ப சிம்பிளஸ்ட் ஆஃப் திங்ஸ் ஏதாவது ஒண்ணுதுக்கு இதை பார்த்தா எனக்கு பயம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஏதாவது உங்களோட, அதாவது டே டு டே லைஃப்ல ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு உண்டா?
பயம் உண்டு.
ஃபன்னியா இருக்கும். வீட்டில் ஏதாச்சும் சம்டைம்ஸ் பூரா வந்துன்னா நான் அதை அடிக்க மாட்டேன். என் ஒய்ஃப் தான் <laughs> டீல் பண்ணுவாங்க. எனக்கு அது ஏன்னா அது கொல்றதுக்கு எனக்கு கொஞ்சம் யோசிப்பேன், ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவேன். ரோட்ல தவளை குறுக்க போனா கூட கொஞ்சம் கவனமா போவேன், நசிக்கிறாது அப்படின்னு சொல்லுவேன். வண்டியில பூச்சி அடிச்சு செத்தா கூட கொஞ்சம் ஃபீல் பண்ணுவேன்.
உயிர் வதை கூடாது அப்படின்னு.
அதுக்காக கொசு அடிக்காம விட மாட்டேன். அடிக்க வேண்டியது அடிச்சிட வேண்டியதுதான்.
அடிக்க.
ஆனா ஜென்ரலா அந்த மாதிரி கொஞ்சம் இன்செக்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு இருக்கும். கொஞ்சம் ரொம்ப இருட்டுல தனிமை இருந்ததுன்னா கொஞ்சம் பயப்படுவேன்.
ஓகே, தனிமையில
தனிமையில இருக்கும் பொழுது இப்போ பழகாத ஒரு பகுதி இருக்குன்னா அப்ப யாராச்சும் கூட இருக்கணுமோன்னு ஃபீல் பண்ணுவேன்.
தனிமையில இனிமை காண முடியாது
தனிமையில டெஃபினட்டா இனிமே காணுவேன், நாட்டாடி இருட்டுல.
இருட்டுல. Okay okay, that's one. Okay, அடுத்தது வந்து நீங்க ஒரு ஃபிட்னஸ் கோச், உங்ககிட்ட கேட்கக்கூடாது, இருந்தாலும் கேட்டுதான் ஆகணும். எல்லாருக்கும் பாஸ் சோறு முக்கியமா சங்கம் முக்கியம்னா சோறு தான் பாஸ் முக்கியம் அப்படிம்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு, அதாவது அது எந்த சாப்பாடோ ஏதாவது ஒரு ஐட்டம் சொல்லுங்க. எனக்கு இது இது பார்த்துட்டேன்னா ஃபிட்னஸ் ஆகுது ஒன்னாவது, நான் முதல்ல சாப்பிட்டுட்டு தான் அடுத்தது ஃபிட்னஸ் ரொட்டிலாம் ஆரம்பிப்பேன், அதை முடிச்சுட்டு தான் அப்படின்னு சொல்ற மாதிரி ஏதாவது ஒண்ணு.
அதை முடிச்சிட்டு தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது எப்பவுமே கிடையாது. நான் not addicted to food. Coffee, tea எல்லாமே என்னுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கும்.
Anything.
நம்பர் 1. எங்க அம்மா சாப்பிட்ற செய்யக்கூடிய, என் மாமியார் செய்யக்கூடிய இட்லி குழம்பு, மட்டன் குழம்போ சிக்கன் குழம்போ, இது ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடித்த உணவுகள்.
Super super,
அது அவங்க கையில செஞ்சு அந்த தாயின் போடு அது கொடுக்குற பொழுது அது வேற லெவல் டேஸ்ட்.
வேற லெவல் இண்டஸ்ட்ரி.
ஆமா, அது நான் ஊருக்கு போனா சண்டேல அங்க எனக்காக செய்வாங்க. அப்படி செய்யும் பொழுது அந்த இட்லி மேல அந்த குழம்பு ஊற்றி அதை ஊற வச்சு அப்படியே எடுத்து சாப்பிடும்போது அது எனக்கு எத்தனை ஃபுட்டு இருந்தாலும் அது ஸ்பெஷலாக நான் ஃபீல் பண்ணுவேன்.
ஆஹா, இன்டர்வியூ முடிஞ்ச உடனே நேரா கூப்பிட்டு போயிடலாம் நம்ம. அது நல்ல ஒரு கொஷின் அது. அப்புறம் வந்து நாட்டுப்பற்று, ஊர் பற்று இதெல்லாம் தாண்டி உலகத்துல பல இடங்களை நீங்க பார்த்திருக்கீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டைம் பாஸ்க்கு நான் சொல்றேன், ரொம்ப பிடிச்ச ரிலாக்ஸ்டா போய் நான் பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிற, ரொம்ப ஆசைப்பட்டு நான் விசிட் பண்ணி ஒரு டூரிசம் பிளேஸா கூட இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம், எந்த ஊர்ல வேணாலும். What is that one place you want go?
உலகத்துல நான் ரொம்ப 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 நேசிச்சேன். நான் ரொம்ப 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 நேசிக்க பல எத்தனை இடங்கள் போனாலும் நான் திரும்ப திரும்ப போகணும்னு நினைக்கிறது என்னுடைய சொந்த கிராமம் தான். நான் இருக்கக்கூடிய என்னுடைய பண்ணை தான். அந்த அந்த கரடு முரடான என்னுடைய அந்த காடு மேடு தான். அதுதான் நான் என்னுடைய ஃபேவரட் டெஸ்டினேஷன். மீதி எல்லாமே எனக்கு வந்து அதான் நான் ரசிப்பேன்.
Secondary தான்.
எப்படி எத்தனை ஃபுட்டு நான் வெரைட்டி சாப்பிட்டாலும் அந்த இட்லியும் கறி குழம்பு சாப்பிட்ற மாதிரி எனக்கு அது அந்த இது பக்கா லோக்கலைட். மீதி எல்லாமே ரசிக்கலாம்.
சூப்பர்.
உங்களுக்கு இதை சொன்னதுனால கேட்கிறேன், ஊர் ரொம்ப பிடிக்கும், என்னுடைய காடு கம்மாக்கரையில தான் என்னோட வாழ்க்கை, விவசாயத்துல எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
எஸ் எஸ். ம் ம்.
அந்த என்ன மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறேன்? நஞ்ச புஞ்ச இல்ல தோப்பு துறவு அந்த மாதிரியா, இல்ல அது மாதிரி ஏதாவது ஃபியூச்சர் பிளான் வச்சிருக்கீங்களா?
யாரோ போட்ட பாதையில நான் பயணிக்க விரும்புறதில்லை. எதையும் நானா போட்டு செய்யணும்னு நினைக்கிறவன். அதனால ஒரு பண்படாத பயன்படுத்தப்படாத ஒரு கரடை வாங்கி நான் வந்து ஒரு ஃபார்மை உருவாக்கிட்டு இருக்கிறேன். அதில் ஆடு மாடு கோழி இதெல்லாம் வச்சு இப்பதான் தொடங்கி இருக்கிறேன். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த அந்த நிலத்துல உலகத்துல முதல் முதல்ல விவசாயம் செய்யறவர் நான் தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி யாருமே விவசாயம் செய்யாத ஒரு கரடு, அதை வந்து சரி பண்ணி, ஏன்னா அந்த இடம் எனக்கு பிடிச்சிருந்தது, அதை வாங்கி அதை சரி பண்ணி அது அம்மா அப்பாவுடைய கடினமான உழைப்புனால செஞ்சிட்டு இருக்காங்க. அதில் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் செடிகள்லாம் வச்சிருக்கேன். அதில் அது வந்து டெஃபினட்டாக அதன் மூலமாக நிச்சயமாக விவசாயத்துலேயும் ஒரு நல்ல ஒரு கான்ட்ரிபியூஷனை அந்த தேசத்துக்கு செய்ய முடியும்னு நான் நம்புகிறேன்.
மிக்க நன்றி ஐயா. இவ்வளவு நேரம் எங்களோட கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்கும் பொறுமையா பயனுள்ள தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
Thank you. நான் இங்கே வந்த பிறகு என்ன தெரிஞ்சு இங்கே வந்த MTS Tamil Metroplex Tamil சங்க இந்த மீடியா நண்பர்களுக்கும் இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அன்பு உள்ளங்களுக்கும் குடும்பத்தினருக்கும் உலக தமிழர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
Metroplex Tamil Sangam,
வணக்கம்.
We had a fantastic interview. மீண்டும் ஒரு நல்ல நட்சத்திர நொடிகள் நிகழ்வில் நாம் அனைவரும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உமா பன்னீர்செல்வம், மெட்ரோப்ளெக்ஸ் தமிழ் சங்கத்துக்காக. நன்றி.